இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நம் வேதனைகளை அறிந்து நமக்காய் கிரிகை செய்கிற நாளாய் இந்த நாள் மாறுவதாக. கண்கள் மூடிச்சிருவோம். ஆண்டவர், இந்த நாளில் நீர் எனக்காய் கிரிகை செய்கிற விடுதலை நாளாய் மாறட்டும். ஆண்டவர், என் வாழ்க்கையில விடுதலை கொண்டு வருகிற நாளாக இந்த நாள் அமையட்டும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையை அறிந்திருக்கிறேன். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில என் உபத்திரவத்தை, என் வேதனையை, என் பாடுகளை காண்பவர் யாருமே இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தா தேவன் அதை அறிந்திருக்கிறார். தேவன் உங்கள் உபத்திரவங்களை கண்டிருக்கிறார். உங்கள் வேதனைகளை ஹல்லேலூயா அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் இடுகிற கூக்குரல் அவருடைய செவிகள்ல கேட்டிருக்கிறது. ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, தொடர்ச்சியாய் இந்த ஜனங்கள் தேவனை நோக்கி கூக்குரல் இடுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் தேவன் சொல்கிறார், எல்லாவற்றையும் நான் கண்டிருக்கிறேன், உன்னை விடுதலையாக்கும்படியாக, உன் வேதனையை மாற்றும்படியாக, உன் கூக்குரலை ஆனந்த களிப்பாய் ஆனந்த சத்த பாடலாய் மாற்றும்படியாக தேவன் ஒரு நாளை நியமித்திருக்கிறார். அந்த நாள் இந்த நாளாய் மாறுவதாக. கரங்கள் உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, அந்த நாள் இந்த நாளாய் மாற்றி தருவீராக இருந்தா ஆண்டவரே மிகவும் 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 எனக்கு மகிழ்ச்சியாய் இருக்கும். ஆண்டவர் தேவன் சொல்றாரு, நான் அறிந்திருக்கிறேன். எதை அறிந்திருக்கிறேன்? உன் வேதனைகளை அறிந்திருக்கிறேன், உன் கூக்குரலை கேட்டு இருக்கிறேன், உன் உபத்திரவத்தை கண்டிருக்கிறேன். உபத்திரப்படுத்துகிற தேவன் அல்ல, உபத்திரவத்தின் மத்தியில் உதவி செய்கிற ஒரு தேவன். கூக்குரலை கேட்டுட்டு போகிற தேவன் அல்ல, கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிற தேவன். வேதனையை அறிந்து விட்டு போகிறவர் அல்ல, வேதனைக்கு மருந்தாய் மாறுகிற தேவன். இந்த காலை வேளையில உங்கள் கூக்குரல்கள் தேவனுடைய செவிகளில் எட்டினதுனால உங்களுக்கு உதவி செய்யும்படியாக, உங்க வேதனையை மாற்றும்படியாக, உங்கள் பயத்தை மாற்றும்படியாக, உங்கள் உபத்திரவங்களை மாற்றும்படியாக தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாராக. அவர் நியமித்த மனிதனை அனுப்புவாராக, அவர் நியமித்த காரியத்தை அனுப்புவாராக, அவர் நியமித்த ஆலோசனை உங்கள் மத்தியில கடந்து வர செய்வாராக, அவர் நியமித்த ஒரு கிரியை உங்கள் மத்தியில செய்வாராக.
கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளில் நியமித்த ஒரு கிரிகை, நீ நியமித்த ஒரு மனுஷன், நீ நீ நியமித்த ஒரு செய்தி எப்படி என்னை ஆண்டவரே என்னுடைய உபத்திரவத்திலிருந்து, என்னுடைய கூக்குரலிருந்து நீ விடுதலையாக்க சித்தமா இருக்கிறீரோ அதை இந்த நாள் என் வாழ்க்கையில் என்னை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.